நம்ம எம்ஜிபி ஜமாத்து சார்பாகவும் நெல்லை மாநகர ஜமாஅத்துல் உலமா சபை சார்பாகவும் சிறப்பான முறையில் நடைபெற உள்ளது. பெரியவர்களும் தாய்மார்களும் சகோதர சகோதரிகளும் வருகை தந்து சிறப்பித்து தரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். கண்ணியத்திற்குரிய பெரியவர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, இன்ஷா அல்லாஹ் இன்னும் சிறிது நேரத்தில் நமது எம்ஜிபி பள்ளிவாசல் வளாகத்தில் வைத்து எம்ஜிபி ஜமாத்து சார்பாகவும் நெல்லை மாநகர ஜமாஅத்துல் உலமா சபை சார்பாகவும் மீலாது விழா நடைபெற இருக்கிறது. பெரியவர்களும் தாய்மார்களும் பள்ளிவாசல் வளாகத்திற்கு வருகை தரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
தள்ளி உட்காருங்க. யாரையும் தள்ளிட்டு உட்காந்துடாதியா.
إلى غسق الليل وقرآن الفجر إن قرآن الفجر كان مشهودا. ومن الليل فتهجد به نافلة لك عسى أن يبعثك ربك مقاما محمودا.
வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அகிலத்தின் அருட்கொடை அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி ஒரு பாடல். அதை கேட்டு தாங்கள் எல்லாரும் துஆ செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு பாடலை பாடுகிறேன். யா ரசூலே யா ஹபீபே ரஹ்மத்துல் லில் ஆலமீன், யா ரசூலே யா ஹபீபே ரஹ்மத்துல் லில் ஆலமீன், யா முஸம்மில் யா முதஸ்ஸிர் கருணையாளர் முஹம்மதே, தாஹா நபியே அல் அமீனே ஹாஷிம் குலத்தின் செல்வமே, விண்ணுலகம் சென்ற அற்புத நபியே மர்ஹபா யா முஸ்தபா, யா ரசூலே யா ஹபீபே ரஹ்மத்துல் லில் ஆலமீன், யா முஸம்மில் யா முதஸ்ஸிர் கருணையாளர் முஹம்மதே.
பாரசீகம் ரோமும் ஆண்ட காலத்தில் நீ பிறந்தது. ஆட்டை மேய்த்த முஹம்மதே நீர் உலகை ஆண்டதும் நடந்தது. ஹபுச மன்னரின் மாளிகை எங்கும் தூய இஸ்லாம் நுழைந்தது. கிஸ்ரா நகரமும் மதியன் மாளிகையும் உங்கள் முன்னே பணிந்தது. ஏழைகளுடனே சுவனம் செல்லும், ஏழைகளுடனே சுவனம் செல்லும் முஹம்மதே நீர் வாழ்கவே, முஹம்மதே நீர் வாழ்கவே. யா ரசூலே யா ஹபீபே ரஹ்மத்துல் லில் ஆலமீன். யா முஸம்மில் யா முதஸ்ஸிர் கருணையாளர் முஹம்மதே. தாஹா நபியே அல் அமீனே ஹாஷிம் குலத்தின் செல்வமே. விண்ணுலகம் சென்ற அற்புத நபியே மர்ஹபா யா முஸ்தபா யா ரசூலே யா ஹபீபே ரஹ்மத்துல் லில் ஆலமீன்.
காலை பார்த்தீங்களா, இப்போ தான் வீக்கம் குறைஞ்சிது.
உங்கள் கொள்கையை ஏற்ற நாங்கள் மறுமையில் உம்மை காணுவோம்.
இது சும்மா கவிஞர் பேச சொல்லுவோம், ஒரு 5 நிமிஷம் கேட்டு விடாம தலைவர்கிட்ட கேட்டு விடுவோம்.
உங்கள் கொள்கையை ஏற்ற நாங்கள் மறுமையில் உம்மை காணுவோம்.
கேட்டு விடுவோம், தலைவர்கிட்ட கேட்டு
வாழ்வில் இறுதி நிமிடம் வரையில் உங்கள் வழியை பேணுவோம். உங்கள் உபதேசங்கள் யாவும் உணர்ந்து வாழ்வோம் யா நபி. உங்கள் உபதேசங்கள் யாவும் உணர்ந்து வாழ்வோம் யா நபி. அண்டை வீட்டார் மீது கரிசனம் காட்டுவோமே யா நபி. வாழ்க உங்கள் நாமம் என்றும், வாழ்க உங்கள் நாமம் என்றும் யா இமாமே அன்பியா யா ரசூலே.
அந்த அர்ஷின் தலைவாசலிலே லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று அல்லாஹ் தஆலா எழுதி வைத்திருக்கின்றார். நம்மை படைப்பதற்கு அனைத்து படைப்புகளுக்கு நாடுகளுக்கு முன்னாலேயே அனைத்து நபிமார்களும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ்வுடைய நபியாக ஏற்றிருக்கின்றார்கள். அல்லாஹ்வுடைய நபிமார்களின் தலைவராக அல்லாஹ் ஏற்றிருக்கின்றார்.
நாம் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழாவிட்டால் தான் அது ஷிர்காக குஃப்ராக ஆகும்.
டைம் கிடைச்சா கச்சால சொல்லுங்க. வேற என்ன டைம் கிடைச்சா கச்சால.
புகழ்வது ஷிர்கு, குஃப்ர் அல்ல. ஏனெனில் அல்லாஹ் தஆலா தான் மீலா பிறப்பு இல்லாதவன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்.
صدق الله مولانا العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: لا يؤمن أحدكم حتى أكون أحب إليه من والده وولده والناس أجمعين، أو كما قال عليه الصلاة والسلام. அருமையான இந்த சபையினுடைய தலைவர் அவர்களே, இங்கே திரளாக வருகை புரிந்திருக்கக்கூடிய உலமா பெருமக்களே, இங்கே இந்த கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கக்கூடிய பெரியார்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சிறப்பான
எம்ஜிபி ஜமாத்துடைய தலைவர் அவர்கள் இப்பொழுது கொடுப்பார்.